வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டில் ஒரு புலி ஒரு மனுஷனை துரத்த ஆரம்பிச்சிச்சு. அவன் ஓடி ஓடி மரத்தில் புலிக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு மரத்தில் ஏறினான். புலிக்கு காலில் லேசான காயம், இதனால் மரத்தில் ஏறாது பயந்துக்கிட்டு கீழே காத்திருந்துச்சு. அவன் இறங்குற மாதிரி தெரியலை. அப்புறம் புலி போய் ஒரு இடத்துல பதுங்கிக்கிச்சு. சரி, புலியை காணோம்னு நினச்சிக்கிட்டு அவன் கீழே இறங்குவான். மறுபடி புலி துரத்தும், ஓடி போய் அடுத்த மரத்தில் ஏறுவான். இப்படி போயிட்டுருக்கிறப்போ புலி யோசனை பண்ணுச்சு, சரி இவனை காட்டுக்குள்ளே வச்சு இவனை நம்மளால் இவனை பிடிக்க முடியாது, திங்க முடியாது, அதனால் இவனை காட்டை விட்டு வெளியில் போகட்டும், அதுக்கப்புறம் துரத்தி பிடிச்சி சாப்பிட்ருவோம் அப்படின்னு புலி ஐடியா பண்ணுச்சு. மறுபடி பதுங்கி அந்த இடத்த விட்டு வெளில வரல. இவன் இறங்கி பார்த்தான், புலியை காணும். தைரியமாக காட்டை விட்டு வெளியில் நடக்க ஆரம்பித்தான். இவன் வெளியில் நடந்து போன தூரத்தில் பார்த்துட்டு புலி துரத்த ஆரம்பிச்சிச்சு. அவனால் மரம் எங்கே இருக்குன்னு அவனால் தேடி பார்க்க முடியல. ஓடுறான் ஓடுறான், ஒரே ஒரு ஒத்த மரம் நிற்கிது. அந்த மரத்தை நோக்கி ஓடுறான். ஓடி மரத்துக்கிட்ட கிட்ட நெருங்கும்போது மரத்தில் ஒரு கரடி. ஆஹா, கரடி மேலே கரடி, கீழே புலி, என்னடா பண்ணுறதுன்னு அவன் யோசிக்கிற அந்த நேரத்தில் கரடி சொன்னிச்சு, பயப்படாத, நான் ஒன்றும் உன்னை செய்ய மாட்டேன், நீ வா, நான் உன்னை காப்பாற்றுறேன், ஏறிக்க ஏறிக்க இன்னும் கரடி கூப்பிட்டுச்சு. நம்பி ஏறலாமான்னா ஏறு ஏறு அப்படின்னு சொல்லி ஏற்றிக்கிச்சு. அவன் நம்பி மேலே ஏறிக்கிட்டான். புலி வந்து மரத்துக்கு கீழே படுத்துக்கிச்சு. பொழுதும் இருட்டிடுச்சு. இருட்டின உடனே இப்போ அந்த கரடி சொன்னிச்சு, என்னப்பா உனக்கு தூக்கம் வருதா? சரி பரவாயில்ல, என் மடியில் படுத்துக்க, நான் எனக்கு தூக்கம் வரும்போது நான் உன் மடியில் படுத்துக்கிறேன் அப்படின்னு கரடி சொன்னிச்சு. இல்லை எனக்கு பயமாக இருக்குது, உன்னை நம்பி தூங்கலாமா அப்படின்னு கேட்டுச்சு. இவ்வளோ நேரம் உனக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கேன், என் மேலே நம்பிக்கை இல்லையா, நம்பி தூங்கு அப்படின்னு சொல்லி கரடி மனுஷனை படுக்க சொன்னிச்சு. மனுஷன் படுத்து தூங்குறான். அப்போது புலி பார்த்துச்சு, கரடிக்கிட்ட கேட்டுச்சு, இங்கே பாரு, அவன் தூங்கிட்டு இருக்கான், அவனை முதல்ல கீழே தள்ளி விடு, எனக்கு தேவை என் பசிக்கு யாராவது ஒருத்தரை சாப்பிட்டா போதும், அவனை தள்ளி விட்டேன்னா நான் அவனை சாப்பிட்டு போயிடுவேன், உன்னை விட்டுறேன்னுச்சு. அதுக்கு கரடி சொன்னிச்சு, இல்லை இல்லை, அவன் என் மேலே நம்பிக்கை வச்சு படுத்து தூங்குறான், அதனால் நான் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன், அதனால் தள்ளி விட முடியாது அப்படின்னு கரடி மறுத்துருச்சு. அடுத்து கரடி தூக்கம் வந்துருச்சு, மனுஷன் முழிச்சுக்கிட்டான். இப்போ மனுஷன் மடியில் கரடி படுத்து தூங்குச்சு. அப்போ புலி அதே கேள்வியை மறுபடியும் மனுஷன்கிட்ட கேட்டுச்சு, இங்கே பாரு, என்னோடய பசிக்கு யாராச்சும் ஒருத்தர் தான் தேவை, நீ அந்த கரடியை தள்ளி விட்டுரு, நான் கரடியை சாப்பிட்டு போயிடுறேன், உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன்னு புலி கேட்டுச்சு. உடனே மனுஷன் யோசிச்சு பார்த்தான். யோசிச்சு பார்த்துட்டு கரடியை கீழே தள்ளி விட்டான், புலி சாப்பிட்ருச்சு. இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படித்தாங்க நம்மளோட வாழ்க்கையிலையும் சுயநலம் கலந்த நம்பிக்கை துரோகிகள் கூடவே இருப்பாங்க. இவங்களை நம்ம அடையாளம் கண்டுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் நாம் ஜெயிச்சிடலாம்.